அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலே ஆசாரிப்பள்ளம் ஊரில் தான் ஒரு 10 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு பிளாட்டு போட்டு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு 10 சென்ட் மேலே எத்தனை சென்ட் வாங்கிடலாம். வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு அருமையான பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.